பொதுவாக சினிமாவில் வந்து ஒரு இயக்குனர் தனக்கு ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டார் அப்படின்னா அந்த ஹீரோ அந்த இயக்குனரை கொண்டாடுவார். என்னுடைய அண்ணன் அப்படிம்பார், என்னுடைய தம்பி அப்படிம்பார், என்னுடைய நண்பன் அப்படிம்பார். அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கே கேப்பு கிடைச்சாலும் அவர் தான் இந்த வெற்றிக்கு காரணம்னு கொண்டாடுவாங்க. இது மாதிரியான பல ஹீரோக்கள் வந்து தமிழ் சினிமாவில் இருக்காங்க. ஆனால் அதே இயக்குனர் ஒரு ஹீரோவுக்கு தோல்வியை கொடுத்துட்டார் அப்படின்னா அந்த ஹீரோக்கள் அந்த இயக்குனரை கண்டுக்கவே மாட்டாங்க, ஏறெடுத்தும் பார்க்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஸோ இப்படித்தான் பல ஹீரோக்கள் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. ஆனாலும் கூட விதிவிலக்கான சில ஹீரோக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம சூர்யா அவர்கள். ஏற்கனவே நம்ம சொன்னோம், நம்ம சிறுத்தை சிவா kanguvaங்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதால சிறுத்தை சிவாவை அவர் ஒதுக்கவே இல்லை. இப்போ வாடிவாசல் நம்ம லக்கி பாஸ்கர் டைரக்டர் படம், இன்னும் நிறைய படங்கள் லைனப் இருக்கிறதால அவரை வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. அதோட கார்த்தியை கூப்பிட்டு அவருக்கு கூட படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேற எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்படி வந்து சிறுத்தை சிவாவுக்கு அடுத்த படத்தையும் கார்த்தி மூலம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் சூர்யா. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம சிங்கம்புலி. சிங்கம்புலி பற்றி நமக்கே தெரியும். அவர் இரண்டு படங்களை இயக்கியிருக்கிறார். அஜித்தை வச்சு ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து சூர்யா வச்சு மாயாவி. ரெட்டு படம் ஃப்ளாப்பு, மாயாவும் பெருசாக போகவில்லை, தோல்வி படம் தான். ஆனாலும் கூட சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா சிங்கம்புலியை எங்கேயும் எப்பவும் விட்டு கொடுக்கறதே இல்லை. இப்போ ஒரு சம்பவத்தை சிங்கம்புலி சொல்லியிருக்காரு, அதுவும் ரெட்ரோ படத்தோட ஷூட்டிங்கில். ஏன்னா ரெட்ரோ படத்தோட ஷூட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா சிங்கம்புலி வந்து முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ரெட்ரோ படத்தில் வந்து ஒரு பெரிய சிங்கிள் ஷாட் இருக்குது. அந்த சிங்கிள் ஷாட்லேயே டான்ஸு, ஃபைட்டு, எமோஷனல், சென்டிமெண்ட் சீன்னு ஒரு பெரிய சிங்கிள் ஷாட்டு ரொம்ப நேரம் போகும். அதை வந்து karthik subbaraj சாதிச்சு காட்டியிருக்காரு. நான்கு நாட்கள் கஷ்டப்பட்டு அந்த ஷாட்டை எடுத்தாங்க. அந்த டைமில் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓய்வில் இருந்தார். அப்போது சூர்யா போய் பார்த்தேன். நான் போன உடனே வாங்க மகாராஜா அப்படின்னு சொல்லி என்னை வந்து அரவணைச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நிறையா மாயாவி படத்தின் போது ஏற்பட்ட நினைவுகளை வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார், நமக்குள்ளே ஏன் இவ்வளவு இடைவெளி ஆயிடுச்சு, இனிமே அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அக்கறையாக கேட்டார். அது என்னோட வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணம் அப்படின்னு சிங்கம்புலி சொல்லியிருக்காரு. சூர்யா சொன்னதை பார்த்தா இனி சூர்யாவின் அடுத்தடுத்த படங்களில் நிச்சயமாக சிங்கம்புலி நடிப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு தோல்வி படம் கொடுத்த இயக்குனரை இவ்வளவு அரவணைச்சு சப்போர்ட் பண்ணுற ஹீரோக்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த கம்மி ஹீரோக்களையும் சூர்யா ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறதான் அவருடைய குணம், பெருந்தன்மை எல்லாமே.